Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான அதுவும் ஹெல்த்தியான மிகவும் மருத்துவ குணம் நிறைந்த வாழைத்தண்டு paruppu kulambu தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைத்தண்டு paruppu kulambu வந்து மிகவும் ஆரோக்கியமானது. வாழைத்தண்டில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் வயிற்றில் இருக்கிறதான புண்களை ஆற்றும், அப்புறம் சிறுநீரக கற்களால் ஏற்படுற வலியை நீக்கும், சிறுநீரக பாதையில் இருக்கிற தொற்றுகளை வந்து சரியாக்கும், இரத்த அளவு வந்து இதை அதிகப்படுத்தும். இந்த valai thandu sambar செய்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு இதை கழுகி எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம ஒரு தக்காளி பழம், ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி அதை இதோட சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு முழங்கை நீளத்துக்கு வாழைத்தண்டை வந்து நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு அதை நாரெலாம் எடுத்துட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை இதோட சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டை கட் பண்ணிவிட்டு அது கூட மஞ்சத்தூளை கலந்து வச்சோம்னா வாழைத்தண்டு கருத்து போகாமல் இருக்கும். இப்போ கழுகி சுத்தம் பண்ணாதானே வாழைத்தண்டை எல்லாத்தையும் நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இந்த வாழைத்தண்டை வந்து ஜூஸாகவும் குடிச்சிட்டு வரலாம், பொரியலாக பண்ணிட்டு வரலாம், இப்படி குழம்பாவும் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ சேலடாக கூட பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காயத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். தண்ணீர் சேர்த்துட்டு இப்போ நாம் இதற்கு தேவையான அளவு நாம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நாம் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதெல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ நாம் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பருப்பு எல்லாம் ஒரு நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் மற்ற வச்சு இதை லைட்டாக நாம் கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ தேங்காய் சீரகம் அரைச்சதான பேஸ்ட் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்துக்கிறேன். குழம்பு கிரேவியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் சீரகம் அரைச்சதான பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணீர் வேணால் தண்ணீர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது குழம்ப தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நான் இன்னொரு அடுப்பில் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை வந்து மினிமைஸில் வச்சுட்டு அதை அந்த சைடு வச்சுருக்கேன். இப்போ மறுபக்கம் தாளிக்கிறதுக்கு ஆயில் சேர்த்துட்டு அது கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு வெங்காயம், அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை தழை இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு தாளிச்சத்தை நம்ம குழம்போட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைத்தண்டு paruppu kulambu தயாராகிரும். இதை கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.